சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. விஜய் கட்சியின் புதிய சின்னம் இதுதான். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, தேர்தல் ஆணையம் கொடுத்த ஒரு முக்கியமான சின்னம். இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் அவர்கள் போட்டியிடக்கூடிய சின்னம் இதுதான், கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக சட்டசபை தேர்தல் வருவதற்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒவ்வொரு கட்சிகளும் அவங்களுடைய தேர்தல் கலைப்பணியில் வந்து இறங்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் குகுந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான முக்கிய முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் தேர்தலில் எந்த தொகுதியில் நின்றால் வெல்ல முடியும், யாருக்கு எந்த தொகுதியில் செல்வாக்கு இருக்கிறது, அவர்களை எந்த தொகுதியில் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பிளானே போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா சர்வே எடுக்கப்பட்டு யாரை இங்கே நிறுத்தலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது தவெக புதியதாக வந்திருக்கிறது. புதிய கட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். தவெக இன்னும் ஒரு முறை கூட பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தேர்தலையும் பங்கு பெறவில்லை, அது மட்டும் இல்லாமல் வெற்றி பெறவில்லை அப்படின்ற ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது தவெக புதிய கட்சியாக வந்திருக்கிறது. ஒரு கட்சி அப்படின்றத எடுத்துக்கினாலே பார்த்தீங்கன்னா கட்சியில கொள்கை எப்படி வேணாலும் இருக்கலாம், கட்சியுடைய தீர்மானங்கள், கட்சியுடைய நிலைமை, கட்சியுடைய உட்கட்ட அமைப்பு, இது வேணா எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் கட்சிக்கு இரண்டு முக்கியமாக தேவை. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தலைவர்களா, ம் கட்சியுடைய வேட்பாளர்களா, மாவட்ட செயலாளர்களா, இல்லை உறுப்பினர்களா, இல்லை பொது செயலாளரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது கட்சிக்கு ரொம்ப முக்கியம். இதுவும் இதுவும் முக்கியம்தான், இப்போ இதுவும் முக்கியம்தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு முக்கியமானது சின்னம் மற்றும் கொடி. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா கொடி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது சின்னத்திற்காக தேர்தல் ஆணையம் சென்றிருந்தார்கள் தவெக தரப்பினர்கள். இப்போ தாவேக்காவிலிருந்து பார்த்தீங்கன்னா பத்து சின்னத்தை கேட்டு வந்து நீதிமன்றத்தில் வந்து மனு கொடுக்கப்பட்டிருந்து, அதாவது சாரி தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுக்கப்பட்டிருந்து அந்த பத்து சின்னம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அதில் வந்து முக்கியமாக வந்து இந்த விசிறி, ஆட்டோ, அப்புறமா வந்து பேட்டு, அப்புறமா பால், பூமி உருண்டை, மோந்திரம், அப்புறமா யானை சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து சின்னத்திற்கு மேல் தவெக தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டு இருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட தேர்தல் ஆணையம் விஜய் அவர்களுக்கு மோதிர சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க உள்ளதாகவும் ஒதுக்க உள்ளதாகவும் தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இதை விஜய் அவர்களே அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா அறிவிப்பார் அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்பாக நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை விஜய் அவர்களுக்கு மோதிர சின்னம் கிடைத்தால், ஏற்கனவே மோதிர சின்னத்தில் இரண்டாயிரத்தி பதினாலு பதினாறாம் ஆண்டுல வந்து போட்டிட்டு இருக்காங்க.
மீண்டும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு இந்த மோதிர சின்னம் கிடைப்பது வந்து விஜய் அவர்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா, இல்லை மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா வந்து கட்சிகளுக்கு வந்து சின்னம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிமுக எடுத்தோம்னா ரெட்டை இலை சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அனைவருக்குமே தெரியும். திமுகனா உதயசூரியன் சின்னம், அப்புறம் பாமகனா மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சின்னத்தை வைத்து தான் பார்த்தீங்கன்னா ஒருடைய ஒருடைய கட்சியுடைய பெயரே சொல்லுவாங்க ஒரு சிலர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயோடைய சின்னம் மக்களுக்கு வந்து போய் சேருமா அப்படின்றத மறக்காம வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சின்னம் பிடிச்சிருந்தா மறக்காம வந்து சொல்லுங்கள். இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விஜய்க்கு கொடுத்த மோதிர சின்னம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காம வந்து சொல்லுங்கள். நன்றி.